அண்டம் முழுதும் ஒன்றினுள் அடக்கம். அதுவே ஆனைமுகம் என்னும் ஓம்கார விளக்கம். சுழலும் கோள்கள் அவன் சொல் கேட்கும். அவனை தொழுதால் போதும் நல்லதே நடக்கும். ஆனைமுகனை தொழுதால் நவகிரகங்களும் மகிழும். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஒன்பது கோளும் ஒன்றாய் காண pillaiyarpatti வர வேண்டும். அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில் உறையும் அவரை தொழ வேண்டும். ஒன்பது கோளும் ஒன்றாய் காண pillaiyarpatti வர வேண்டும். அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில் உறையும் அவரை தொழ வேண்டும். சூரியன் முதலாய் ஒன்பது கிரகமும் பலவித குணங்களை கொண்டிருக்கும். எங்கள் கற்பக கருவில் அவை வரும்போது ஒன்றாய் சேர்ந்து பலனளிக்கும். நவகிரக நாயகன் கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயர் இல்லையே. நவகிரக நாயகன் கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயர் இல்லையே. ஒன்பது கோளும் ஒன்றாய் காண pillaiyarpatti வர வேண்டும். அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில் உறையும் அவரை தொழ வேண்டும். சூரிய பகவான் ஒளிமுகம் காண pillaiyarpatti வர வேண்டும். அங்கு கற்பக கருவின் நெற்றியில் மலரும் கதிரவன் தரிசனம் பெற வேண்டும். சூரிய பகவான் ஒளிமுகம் காண pillaiyarpatti வர வேண்டும். அங்கு கற்பக கருவின் நெற்றியில் மலரும் கதிரவன் தரிசனம் பெற வேண்டும். இருளை விலக்கி உலகை எழுப்பும் ஞாயிறு அங்கே குடியிருப்பான். அவன் ஆனை முகத்தனின் அடியவர் மனதில் ஒளியாய் வந்து குடியிருப்பான். நவகிரக நாயகன் கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயர் இல்லையே. நவகிரக நாயகன் கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயர் இல்லையே. ஒன்பது கோளும் ஒன்றாய் காண pillaiyarpatti வர வேண்டும். அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில் உறையும் அவரை தொழ வேண்டும். திங்கள் பகவான் திருமுகம் காண pillaiyarpatti வர வேண்டும். அங்கு கற்பக பெருமான் தொப்புள் குழியில் குளிரும் அவனை தொழ வேண்டும். திங்கள் பகவான் திருமுகம் காண pillaiyarpatti வர வேண்டும். அங்கு கற்பக பெருமான் தொப்புள் குழியில் குளிரும் அவனை தொழ வேண்டும். பாற்கடல் பிறந்த சந்திர பகவான் கணபதி வயிற்றில் பிறந்திருப்பான். எங்கள் கற்பகத்தானை கண்டவர் தமக்கு தீரா பிணிகளை தீர்த்து வைப்பான். நவகிரக நாயகன் கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயர் இல்லையே. நவகிரக நாயகன் கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயர் இல்லையே. ஒன்பது கோளும் ஒன்றாய் காண pillaiyarpatti வர வேண்டும். அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில் உறையும் அவரை தொழ வேண்டும்.
அங்காரகவன் தங்கும் இடமே கணபதியாரின் வலத்தொடையே. அவன் பொங்கும் முகத்தை காணுதல் வேண்டின் வணங்கிட வேண்டும் கணபதியை. அங்காரனவன் தங்கும் இடமே கணபதியாரின் வலத்தொடையே. அவன் பொங்கு முகத்தை காணுதல் வேண்டின் வணங்கிட வேண்டும் கணபதியை. நெருப்பாய் எரியும் செவ்வாய் பகவான் மழையாய் மாறி பொழிந்திடுவான். அவன் pillaiyarpatti வணங்கிடும் மாந்தர் மனதுக்கு உறுதி கொடுத்திடுவான். நவகிரக நாயகன் கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயர் இல்லையே. நவகிரக நாயகன் கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயர் இல்லையே. ஒன்பது கோளும் ஒன்றாய் காண pillaiyarpatti வர வேண்டும். அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில் உறையும் அவரை தொழ வேண்டும். புத பகவானின் பதமலர் இரண்டும் pillaiyarpattiயில் தெரிகிறது. எங்கள் வலம்புரி நாயகன் வலக்கையின் கீழே புதனவன் தரிசனம் கிடைக்கிறது. புத பகவானின் பதமலர் இரண்டும் pillaiyarpattiயில் தெரிகிறது. எங்கள் வலம்புரி நாயகன் வலக்கையின் கீழே புதவன் தரிசனம் கிடைக்கிறதே. ஞான தேவியின் கணவன் புதனாம் ஞானம் நமக்கு கைகூடும். எங்கள் கற்பகத்தானின் வழக்கை காண வாக்கு வன்மையும் கை சேரும். நவகிரக நாயகன் கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயரில்லையே. நவகிரக நாயகன் கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயர் இல்லையே. ஒன்பது கோளும் ஒன்றாய் காண pillaiyarpatti வர வேண்டும். அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில் உறையும் அவரை தொழ வேண்டும். குருவின் தரிசனம் பெறுதல் வேண்டின் pillaiyarpatti வர வேண்டும். நம் கற்பக பெருமான் உச்சந்தலையில் குடிவந்த குருவை தொழ வேண்டும். குருவின் தரிசனம் பெறுதல் வேண்டின் pillaiyarpatti வர வேண்டும். நம் கற்பக பெருமான் உச்சந்தலையில் குடிவந்த குருவை தொழ வேண்டும். ஆலமர் செல்வன் அவனது பார்வை தடைகளை நீக்கி வளம் பெருக்கும். நம் கணபதி சிரத்தை காண்கிற மங்கை மாங்கல்ய பலமே திடமாகும். நவகிரக நாயகன் கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயர் இல்லையே. நவகிரக நாயகன் கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயர் இல்லையே. ஒன்பது கோளும் ஒன்றாய் காண pillaiyarpatti வர வேண்டும். அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில் உறையும் அவரை தொழ வேண்டும். சுக்கிரன் பார்வை படுதல் வேண்டின் pillaiyarpatti வர வேண்டும். எங்கள் இறைவன் கணபதி இடக்கையின் கீழே இருக்கும் அவனை தொழ வேண்டும்.
சுக்கிரன் பார்வை படுதல் வேண்டின் pillaiyarpatti வர வேண்டும். எங்கள் இறைவன் கணபதி இடக்கையின் கீழே இருக்கும் அவனை தொழ வேண்டும். புத்திர பாக்கியம் தருகிற பகவான் சுக்கிரன் அங்கே குடியிருப்பான். அவன் கற்பக கடவுளை கண்டவர் தமக்கு பொன்பொருள் அள்ளி கொடுத்திடுவான். நவகிரக நாயகன் கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயர் இல்லையே. நவகிரக நாயகன் கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயர் இல்லையே. ஒன்பது கோளும் ஒன்றாய் காண pillaiyarpatti வர வேண்டும். அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் கையில் உறையும் அவரை தொழ வேண்டும். அட்டம சனியின் நட்டங்கள் தவிர்க்க pillaiyarpatti வர வேண்டும். எங்கள் வலம்புரிநாதன் வலக்கை மேலே வாழும் அவனை தொழ வேண்டும். அட்டம சனியின் நட்டங்கள் தவிர்க்க pillaiyarpatti வர வேண்டும். எங்கள் வலம்புரிநாதன் வலக்கையின் மேலே வாழும் அவனை தொழ வேண்டும். வாழ்ந்திட வைப்பதும் தாழ்ந்திட வைப்பதும் சனி பகவானின் செயல் அல்லவா? அந்த கணபதி கரத்தை கண்டவர் தமக்கு சனியின் பார்வை நலமல்லவா? நவகிரக நாயகன் கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயர் இல்லையே. நவகிரக நாயகன் கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயர் இல்லையே. ஒன்பது கோளும் ஒன்றாய் காண pillaiyarpatti வர வேண்டும். அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில் உறையும் அவரை தொழ வேண்டும். திருநாகேஸ்வரம் அறியா மாந்தர் pillaiyarpatti வரலாமே. எங்கள் கற்பக பகவான் இடக்கை மேலே இருக்கும் ராகுவை தொழலாமே. திருநாகேஸ்வரம் அறியா மாந்தர் pillaiyarpatti வரலாமே. எங்கள் கற்பக பகவான் இடக்கை மேலே இருக்கும் ராகுவை தொழலாமே. பிணிகளை தருகிற ராகு பகவான் மருத்துவம் செய்வம் தெரியாதா? ராகுவின் பதத்தை கணபதி கைமேல் கண்டால் நன்மைகள் விளையாதா? நவகிரக நாயகன் கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயர் இல்லையே. நவகிரக நாயகன் கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயர் இல்லையே. கேதுவின் தோஷம் போகுதல் வேண்டின் pillaiyarpatti வர வேண்டும். அங்கு கற்பக தேவனின் இடத்தொடை மேலே மலரும் கேதுவை தொழ வேண்டும். கேதுவின் தோஷம் போகுதல் வேண்டின் pillaiyarpatti வர வேண்டும். அங்கு கற்பக தேவனின் இடத்தொடை மேலே மலரும் கேதுவை தொழ வேண்டும். ஐந்து தலையோடு எழுந்த சுபகேது கணபதி தொடையில் கொலுவிருப்பான். அவன் தொடரும் பிணிகளை நடுங்க செய்வான். தொழுதால் தொல்லைகள் நீக்கிடுவான். நவகிரக நாயகன் கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயர் இல்லையே. நவகிரக நாயகன் கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயர் இல்லையே. ஒன்பது கோளும் ஒன்றாய் காண pillaiyarpatti வர வேண்டும். அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில் உறையும் அவரை தொழ வேண்டும்.